ATMAN அன்பு வணக்கங்கள்.
கள் விடுதலை மாநாட்டில் கலந்துக்கிட்ட சீமான் அங்கே பேசினதுக்கப்புறம் பத்திரிகையாளர்களை சந்திச்சார். அவங்க கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை சொன்னார்.
ஈரோடு இடைத்தேர்தல் பற்றி பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு சீமான் அவர்கள், பெரியாரை பற்றி நான் பேசிட்டேன்னு இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, நீங்கள் பெரியாரை பேசி ஓட்டு கேட்க வேண்டியதானே? பெரியார் செய்த விஷயங்கள், பெரியார் சொன்ன விஷயங்கள், அதாவது பெரியார் வந்து பெண்களை கற்பை அறுத்துக்க சொன்னார், கர்ப்பப்பையை அறுத்தறிய சொன்னார், பெண்களை கிராப் வெட்டிக்க சொன்னார், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க உங்களுக்கு திராணி இருக்குதா? நீங்கள் பெரியார் பேரை சொல்லி ஓட்டு கேட்பீங்களா, இல்லை காந்தி நோட்டை நீட்டி ஓட்டு கேட்பீங்களா? கொள்கைகளை கொண்டிருக்கவங்க கோடிகளை கொட்டி கொடுத்து ஆட்சிக்கு வர வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்ற கேள்வியும் எழுப்பினார். மேலும் அவர், பெரியாரை பற்றி நீங்கள் பேசுகிறது எல்லாம் இருக்கட்டும், ஆனால் பெரியாரை எதிர்த்து பேசினாலே பிஜேபி பி டீம் சங்கின்னு சொல்கிற நீங்கள் பெரியார் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் எதிரின்னு சொன்னது இருக்குதா இல்லையா? அவங்கள எதிரின்னு சொல்லிட்டு அவர் எந்த மதவாதத்துக்கு எதிராக இருந்தார்? இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா அப்படின்ற கேள்வியையும் எழுப்பினார். பாரதிய ஜனதாவோட தாய் கழகமான ஜனசங்கோட கூட்டணி வச்சது யார்? நீங்கள் சொல்கிற சோ கால்டு ஆரிய பார்ப்பனரான ராஜாஜியோட இறுதி வரைக்கும் நட்பில் இருந்தது யார்? அவர் கூட கூட்டணி வச்சு ஆட்சிக்கு வந்தது யார்? இதெல்லாம் பண்ணது பெரியாரா இல்லையா? இதெல்லாம் அவர் பண்ணிட்டு அவர் எதிர்த்து பேசினா எங்களை சங்கினா இது என்ன அர்த்தம்? பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு திமுக ஆட்சியை பிடிச்சதா இல்லையா? நீங்கள் அரியணை ஏறுறதுக்கே ஆரியர்களோட உதவி உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கும் போது எங்களை இன்றைக்கி கூலின்னு சொல்கிற நீங்கள் கூட்டணியாகவே இருந்திருக்கீங்களே, நாங்களாவது கூலிகள்ன்றீங்க, நீங்கள் கூட்டணியாளர்களாகவே இருந்திருக்கீங்களே, இதுக்கெல்லாம் என்ன பதில் இருக்குது? இதோட மட்டும் இல்லாமல் திமுகவோட வெற்றிக்கு வியூகங்கள் அமைக்கிறதுக்கு பீகாரிய பார்ப்பனரான பிரசாந்த் கிஷோர் பாண்டேவை ஏன் கூப்பிட்டு வரீங்க? இப்போ அடுத்ததாக ராபின் சர்மா அப்படிங்கிற இன்னொரு ஆரியரையும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. அவங்களோட வியூகங்கள்லாம் உங்களுக்கு தேவைப்படுது, நீங்கள் அரியணை ஏறுறது அவங்க மூளையை பயன்படுத்தி நீங்கள் அரசாட்சி அமைக்கிறீங்க. ஆனால் கேட்டால் எங்களை ஆரிய அடிமைன்னு சொல்கிறது தான் வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேட்டையெல்லாம் வேற எங்கேயாவது போய் வச்சுக்கோங்க அப்படின்னு கோபமாக சொல்லி முடிக்க இன்னொரு ரிப்போர்ட்டர் ஒருத்தர் என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, எஸ் வி சேகர் அவரோட தந்தை பெயரில் சென்னையில் ஒரு சாலை அமைக்கலாம் அப்படின்னு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு இன்னைக்கு காலையில், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டபோது உடனே கொந்தளித்த சீமான், ஆ இதுக்கு பேர் தான் ஆரிய அடிமை, இதுக்கு பேர் தான் ஆரிய அடிவருடி, இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு கேட்டால் எங்களை மட்டும் சொல்லுவீங்க. இதெல்லாம் விட கொடுமை, எஸ் வி சேகர் அவரோட நாடகத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவரோட படத்துக்கும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் படத்துக்கும் ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை அங்கே நின்று அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவும் சென்னை மேயர் பிரியா அவர்களும் தயாநிதி மாறன் அவர்களும் நின்று வணங்கி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உயிரோட இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஆரத்தி எடுத்து வணக்கம் பண்ணுறது நம்ம மரபுலே கிடையாது. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுனே தெரியல. இதெல்லாம் தான் உங்களுக்கு பெரியார் கற்றுக் கொடுத்த கடவுள் மறுப்பா? இதெல்லாம் தான் உங்களுக்கு பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவா அப்படின்னு கேள்விகளை எழுப்பினார். அதைத் தொடர்ந்து இன்னொரு நிருபர், இன்னைக்கு காலையில் சென்னை ஐடியில் மாட்டு மூத்திரம் குடிக்கலாம், அதாவது கோமியம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதை பற்றி உங்களோட கருத்துன்னு கேட்கும்போது அதுக்கு சிரித்த சீமான் அவர்கள், அம்மா எல்லா மருத்துவமனையிலையும் லிட்டர் லிட்டராக கொண்டு கொடுங்க, இந்த மாதிரி பைத்தியக்கார பயல்கள்கிட்ட நாட்டை மாட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு இருக்க அப்படின்னு சொல்லி அவரோட வழக்கமான வசனத்தை சொல்லி சிரிச்சார்.
மேலும்
இந்த நாட்டில் தான் மாட்டுப்பால் குடிக்கிறவன் இடை சாதியாகவும், மாட்டு கறி தின்றவன் தாழ்ந்த சாதியாகவும், மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் உயர்ந்த சாதியாகவும் பார்க்கப்படுது. இதெல்லாம் விட கொடுமை என்ன அப்படின்னா, உலகத்திலேயே இந்தியாவில் தான் நெய் எரிக்கப்படுகிறது, பால் கொட்டப்படுகிறது, மூத்திரம் குடிக்கப்படுகிறது. இதெல்லாம் உலக நாடுகள் பார்த்துச்சுன்னா நம்மளை என்னவா நினைப்பாங்க?
இந்த கட்டமைப்புக்குள்ளே தான் நம்ம எல்லாரும் சிக்கிக்கிட்டோம். இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அதாவது பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், அரசியல் புரட்சி மட்டும்தான் ஒரே ஒரு வழி அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்னார்.
மேலும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மற்ற கட்சிகள் எதுவும் போட்டி போடாத நிலையில் திமுகவுக்கும் நாத்தாவுக்குமா தான் போட்டியாக இருக்குது. இதனால் மற்ற எதிர்கட்சிகள்கிட்ட நீங்கள் ஆதரவு கேட்பீங்களா அப்படின்னு நிருபர் ஒருத்தர் கேட்டதுக்கு சீமான் அவர்கள், நாங்கள் வாளும் வேலும் ஏந்தி போருக்கு போனவங்க, அந்த மரபை கொண்டவங்க, ஒரே ஒரு கூர்மையான வேல் போதும் எங்களுக்கு, அது நாங்கள் மட்டும்தான். எங்களுக்கு அதை எல்லாத்தையும் விட மக்களோட கூட்டணி இருக்குது, மக்களுங்கிற பெரிய அதிகாரத்தோடு நாங்கள் கூட்டணி வச்சுருக்கோம், அதை தாண்டி வேறு எதுவும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னார். அதோட மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட கோட்பாட்டு வலிமை, கொள்கை தெளிவு, உழைக்கின்ற நம்பிக்கை இது எல்லாமே அதிகமாக இருக்குது. அதையும் தாண்டி இளைஞர்களும் இளம்பெண்களும் எங்கள்கிட்ட ஏராளமாக இருக்காங்க. அவங்கள கொண்டு நாங்கள் களமாடுவோம். அதனால் வேறு எதை பற்றியும் கவலைப்படாமல் நாங்கள் இறங்கி சண்டை போடுவோம். மக்களோட வலிமை, மக்களோட ஆற்றல், மக்களோட நம்பிக்கை எல்லாமே எங்களை சுற்றி தான் இருக்குங்கும்போது எங்களுக்கு வேறு கூட்டணி எதுவும் தேவையில்லை அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்னார். நாங்கள் மக்களை நம்பி நிற்கிறோம், மக்களுக்காக மக்களிடத்துலேருந்தே வந்தவங்க தான் நாங்கள். அப்படி இருக்கும்போது மக்களை தவிர வேறு எந்த ஆற்றலும் எங்களுக்கு கூட்டணியாக இருக்க முடியாது அப்படின்றத மேலும் உறுதியாக சொன்னார். அடுத்த ஒரு பத்திரிகையாளர் பரந்தூர் விமான நிலைய போராட்ட எதிர்ப்பு குழுவை சந்தித்த விஜய் அவர்கள் மத்திய மாநில அரசுகள் அங்கே நடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு சீமான் அவர்கள், ஆமாம் தம்பி சொன்ன கருத்து சரிதான், அதை நான் வரவேற்கிறேன் அப்படின்ற பதிலாக சொன்னார். அதுக்கப்புறமா இன்று கலந்துக்கிட்ட இந்த கள் விடுதலை மாநாடு பற்றி பத்திரிகையாளர் ஒருவர் கேட்க சீமான் அவர்கள் அதுக்கு விலாவாரியாக பதில் சொன்னார். அதாவது பட்டுப்பூச்சிகள் வளர்த்தல், மீன்கள் வளர்த்தல் இதெல்லாமே ஒரு வகையில் விவசாயம்தான்.
தேனீக்கள்
அதே மாதிரி தான் இந்த நில விவசாயத்தில் கள் இறக்குதல் வரும். ஆனால் இதை ரொம்ப காலமாகவே போதை போதை அப்படின்னு சொல்லி அரசு இதை தடை பண்ணியே வச்சிருக்கு. இதை போதைன்னு சொல்கிற அரசு எதுக்கு சாராய கடையில் சாராயத்தை விற்கிது? டாஸ்மாக்கில் விற்கிற மது மட்டும் புனித தீர்த்தமா, இல்லை கோயில்களில் கொடுக்குற பிரசாதமா? அது மட்டும் மது இல்லையா? அப்புறம் அதை மட்டும் விற்கலாம், இதை விற்கக்கூடாதா? இது என்ன நியாயமாக இருக்குது அப்படின்னு சீமான் அவர்கள் கொந்தளிச்சார்.
கள்
பதநீர் இறக்க அனுமதி கொடுக்கணும், இது வேளாண்குடி மக்களை ரொம்பவே பாதிக்குது, அதனால தான் இன்னைக்கு இந்த கள் விடுதலை மாநாடை நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொன்னார்.
அடுத்ததாக.
ஒரு நிருபர் அறிவுமதி அவர்கள் உங்களை தமிழகத்தின் கருணா அப்படின்னு சொல்லியிருக்காரு, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சீமான் அவர்கள் உடனே சொன்னார், தமிழகத்தின் கருணாங்கிறது கருணாநிதி மட்டும்தான். ஈழப்போர் நடைபெற்ற காலத்தில் திராவிடர்களோட நிலைப்பாடும் அவர்கள் செஞ்ச துரோகத்தையும் எனக்கு எடுத்து சொன்னது இந்த மாதிரி அறிவுமதி அண்ணனை போன்ற அண்ணன்கள் தான். ஆனால் இன்றைக்கி அவங்க எல்லாரும் அங்கே போய் நின்றுட்டு இருக்காங்க, என்னை எதிர்த்து என்னை பார்த்து துரோகின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரியாக சொல்லுங்கள், யார் துரோகின்றது உங்களுக்கே தெரியும்.
இந்த மாதிரி திராவிடத்துக்கு ஆதரவாக பேசுகிறவங்கள தான் கருணான்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா இனத்தை கொன்றளிக்கும் போது என் பக்கத்தில் இருந்து அவங்கள பற்றி எனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது இனத்தை கொன்னழிச்சவங்களோடய போய் நின்றுக்கிட்டு என்னை எதிர்த்து பேசி என்னையை பார்த்து துரோகின்னு சொல்கிறதெல்லாம் எந்த வகையில் நியாயங்கிறது அவங்கவுங்க மனசாட்சிக்கே விட்டுறேன்னு சொன்னார். கருணாநிதி ஆட்சி காலத்தில் ஈழப்போர் உச்சத்தில் இருக்கும்போது அங்கே போய்கிட்டு இருந்த ரத்த பொட்டலம், அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்கள்லாம் இங்கேருந்து தடை பண்ணது கருணாநிதி அப்படின்றது அறிவுமதி அண்ணனுக்கு தெரியுமா தெரியாதா? மேலும் சுபவீரபாண்டியன், கொளத்தூர் மணி போன்றவர்களுக்கெல்லாம் இது தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா அப்படின்னு ரெண்டு மூணு தடவை சீமான் அவர்கள் கோமா கேட்டார். கேட்டதுக்கு அப்புறம் என்கிட்ட தேசிய தலைவர் அவர்கள் சொல்லிவிட்டது என்னென்னா, கடற்கரையில் ஒரு பகுதியை மட்டும் தளர்த்தி விட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அன்றைய தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களை பார்த்து சொல்ல சொன்னார். அதுக்காக நேரம் கேட்டு நான் எத்தனை தடவை அலைஞ்சேன், எத்தனை பேரை சந்திச்சேங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அது எல்லாமே இவங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். என் கூட தான் அப்போ இருந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் மறந்துட்டு சந்தர்ப்பத்துக்காக இவங்க அந்த பக்கம் போய் நிற்கிறாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அது எப்படி என்னோட தப்பாக முடியும்? நான் தான் உங்களை பார்த்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு நிருபர் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு, கள நிலவரம் என்ன இருக்குது, களம் ரெண்டே பேருக்கு தான், எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கும்போது நாங்கள் இறங்கி விளையாட போகிறோம், இதில் என்ன இருக்குது, அதை எங்களுக்கு சாதகமான களமாக மாற்றுறதுல நாம் தமிழர் தம்பிகளும் நாம் தமிழர் பிள்ளைகளும் எப்போவுமே உறுதியாக இருப்பாங்க.
எந்த களமாக இருந்தாலும்.
அவங்க இறங்கி களப்பணிகளை செய்வாங்க. இதையும் தாண்டி நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நான் ஒரே ஒருத்தன் மட்டும் தான் எதிர்த்து நிற்கிறேன், நான் ஒரு கட்சி மட்டும் தான் திமுகவை எதிர்த்து நிற்கிறேன், நான் தனியாக தான் நிற்கிறேன். ஆனால் நீங்கள் இத்தனை அமைச்சர்கள் இத்தனை கூட்டணிகளை வச்சுக்கிட்டு இருந்தாலும் வாக்குக்கு காசு கொடுக்குறீங்களே, இது எவ்வளோ பெரிய வெக்கம், எவ்வளோ பெரிய கேவலம்.
மேலும் இந்த ஈரோடு
பெரியார் பிறந்த மண் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, இங்கே பெரியார் என்னென்ன பேசினார், பெரியார் என்னென்ன செஞ்சார் அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் வாக்கு கேட்க முடியுமா? பெரியார் பெண்களுக்காக பேசினது எல்லாத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். பெண்கள் கர்ப்பப்பையார் தெரிய சொன்னார். மேலும் பெரியார் தமிழை சனியன்னு சொன்னார், தமிழை படிக்கிறவன் காட்டு மிராண்டின்னு சொன்னார். இதெல்லாம் சொல்லி வாக்கு கேட்குறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? சீமான் பெரியாரை திட்டுறாரு, அதனால் அவருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி கேட்குறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? எப்படி பார்த்தாலும் நீங்கள் கடைசியில் காசை கொடுத்து தான் ஓட்டை விலைக்கு வாங்க போகிறீங்க. அப்புறம் உங்கள்கிட்ட என்ன இருக்குது கொள்கை கோட்பாடு அப்படின்னு சீமான் அவர்கள் இறுதியாக எப்படி பார்த்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் பெரியாரை காட்டி ஓட்டு கேட்க போகிறது இல்லை, காந்தி நோட்டை நீட்டி தான் ஓட்டு கேட்க போகிறீங்க.
பேசிட்டு
அப்புறம் எதுக்கு இந்த பேச்செல்லாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி
கள் விடுதலை மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் சீமான் பேசினார். இத்தனை கேள்விகள் சீமான் எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் எந்த ஒரு கேள்விக்கும் பதில் இல்லாமல் திராவிடர்கள் எப்போ பார்த்தாலும் சீமான் அவர்களை பிஜேபியோட பி டீம் பி டீம்னுங்கிறத சொல்லிக்கிட்டே எல்லா தேர்தலையுமே சந்திச்சுட்டு வர்றாங்க. ஆனால் சீமான் கேட்குற எந்த கேள்விக்குமே அவங்கள்ட்ட எந்த ஒரு பதிலும் இல்லை. இது போன்ற அரசியல் தகவல்களுக்கு ஆத்மனோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.